Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான முகலாய முட்டை பரோட்டா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பரோட்டா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒன்றரை கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் நெய்யை உருக்கி நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாலாம் முட்டையில் மிக்ஸ் ஆனதும் பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாவை சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் முட்டையில் நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம பிசைஞ்ச மாவுலேருந்து ஒரு உருண்டை உருட்டி நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்ததும் ஓரங்களில் சுற்றிலும் தண்ணியை அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ண முட்டையை நாலு டீஸ்பூன் வச்சுட்டு இந்த மாதிரி நாலா பக்கமாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
நாலா பக்கம் ஃபோல்ட் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண பரோட்டாவை இப்போ ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நம்ம பரோட்டாவுக்கு மேலே நெய் இந்த மாதிரி ப்ரெஷ்ஷால் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான முகலாய முட்டை பரோட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்க நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மூணு முட்டையை வச்சு பரோட்டாவை செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.